இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி namal ராஜபக்சர்கள் திட்டம் அம்பலம். அரசாங்கத்திடம் namal விடுத்துள்ள கோரிக்கை. அரிசி விலை தொடர்பில் நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளியிட்ட அறிவிப்பு. உள்ளூராட்சி தேர்தலில் சமல் களமிறங்க மாட்டார், மொட்டு எம்பி தெரிவிப்பு. வெலிவேரியவில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் படுகாயம். anura வரும் வாய்ச்சொல் வீரர் மட்டுமே, எதிரணி குற்றச்சாட்டு. சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. பெண் மருத்துவரை தகாத முறைக்கு உட்படுத்திய சந்தேக நபர் நீதிமன்றில் கூறிய விடயம். பிரித்தானியாவில் என் எச் எஸ் ஐ ரத்து செய்வதாக பிரதமர் அறிவிப்பு. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலின் போது namal ராஜபக்ச அடுத்த ஜனாதிபதியாக முயற்சி செயற்படுத்தப்படும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனக திஸ்ஸ குட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனக திஸ்ஸ குட்டியாராச்சி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலகட்டத்தில் நாங்கள் அமைதியாக மாவட்டங்களுக்கு சென்று கிராமம் கிராமமாக திட்டத்துக்கு சென்று namal ராஜபக்சவுடன் இந்த தீவிர அரசியலை மேற்கொண்டு வருகிறோம். இந்த நாட்டின் அடுத்த தலைவர் நிச்சயமாக namal ராஜபக்சதான் என்று நாங்கள் நம்புகிறோம். நாங்களும் அப்போதே அப்படித்தான் சொன்னோம். இன்றைய திகதிக்குள் இந்த நாட்டு மக்கள் தற்போதைய ஜனாதிபதியின் செயல்பாடுகளையும் தற்போதைய அரசாங்கத்தின் அனைத்து செயற்பாடுகளையும் புரிந்து கொள்கிறார்கள். எனவே இந்த நாட்டுக்காக உழைத்த தலைவர் மஹிந்த ராஜபக்ச ஆவார். இந்த நாட்டில் நிலவிய போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவரும் அவரே. எனவே மஹிந்த ராஜபக்ச முகாமின் அடுத்த தலைவராக இளைஞர் தலைவர் namal ராஜபக்சவை வைத்து இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இந்த உள்ளூராட்சி தேர்தலில் namal ராஜபக்சவை ஜனாதிபதியாக்குவதற்கான எங்கள் திட்டம் உருவாகும். அதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் ஆரம்ப மட்டத்திலிருந்து தயார் செய்து வருகிறோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது எவ்வாறான பொருளாதார கொள்கை செயற்படுத்தப்படுகிறது என்பதை அரசாங்கம் தெளிவாக எடுத்துரைக்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான namal ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: பொருளாதார ரீதியில் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கத்துக்கு முழுமையான ஆதரவு வழங்குவோம். நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாடளாவிய ரீதியில் போட்டியிடுவோம். பெரும்பாலான தொகுதிகளை நாங்கள் கைப்பற்றுவோம். உள்ளூராட்சி மன்ற அதிகாரத்தில் இருந்து முழுமையாக அதிகாரத்தை கைப்பற்றுவோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார கொள்கைகள் நாட்டுக்கு பொருத்தமற்றவை என்று ஜனாதிபதி anura திசாநாயக்க தேர்தல் மேடைகளில் அழுத்தமாக குறிப்பிட்டார். ஆனால் ஆட்சிக்கு வந்தவுடன் அதே கொள்கையே நடைமுறைப்படுத்தியுள்ளார். எழுபத்தைந்து ஆண்டுகால அரசியலை சாபம் என்று விமர்சிக்கும் ஜனாதிபதி உட்பட ஆளும் தரப்பினர்கள் இலவச கல்வியையும் இலவச சுகாதார சேவையையும் பெற்றுக்கொண்டதை மறக்கக்கூடாது.
ஆகவே அரசாங்கத்தின் பொருளாதார கொள்கை எத்தன்மையானது என்பதை ஆட்சியாளர்கள் எடுத்துரைக்க வேண்டும். தேசபந்து தென்னக்கோனை போலீசார் நாடு முழுவதும் தேடுகின்றனர். நீதிமன்றத்தின் அனுமதி இல்லாமல் போலீசார் சிவில் உடையில் அரசியல்வாதிகளின் வீடுகளை சோதனை செய்கிறார்கள். போலீஸ் திணைக்களம் சுயாதீனமாக செயற்படுகிறதா என்பது கேள்விக்குறியாக காணப்படுகிறது என குறிப்பிட்டுள்ளார். அரிசிக்கான நிர்ணயிக்கப்பட்ட சில்லறை விலை மற்றும் மொத்த விலை என்பவற்றில் மாற்றப்படவில்லை எனவும் கட்டுப்பாட்டு விலை நீக்கப்படவில்லை எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. ஊடக அறிக்கை ஒன்றின் மூலம் இந்த விடயத்தை அறிவித்துள்ளது. இதற்கமைய சிகப்பு பச்சை அரிசி ஒரு கிலோகிராமின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி இருபது, நாடு அரிசி ஒரு கிலோகிராமின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி முப்பது, ஒரு கிலோகிராம் சம்பா அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி நாற்பது மற்றும் ஒரு கிலோகிராம் கீரி சம்பா அரிசியின் அதிகபட்ச சில்லறை விலை இருநூற்றி அறுபது என அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறிப்பிட்ட விலையை மீறி அதிக விலையில் அரிசியை விற்பனை செய்யும் வர்த்தகர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாகவும் தீவிர சோதனைகள் மற்றும் விசாரணைகள் நாடளாவிய ரீதியில் தொடரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சில சந்தைகளில் அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட விலைகள் மாற்றப்பட்டுள்ளன என்ற தவறான தகவல்களை சில மொத்த விற்பனையாளர்கள் மற்றும் அரிசி ஆலைகளின் உரிமையாளர்கள் பரப்பி வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த போலி பிரசாரங்களின் மூலம் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்ய முயற்சி செய்வதாகவும் இதற்கான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதற்கமைய அரிசிக்கான விலைகள் மாற்றப்பட்டுள்ளனவா என சில சில்லறை விற்பனையாளர்கள் பல தடவைகள் நுகர்வோர் அதிகார சபையிடம் விசாரித்துள்ளதாகவும் எனினும் அரசு நிர்ணயித்த விலைகள் மாற்றமில்லை என அதிகார சபை சுட்டிக்காட்டியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இம்மாதம் வரையிலான காலகட்டத்தில் நடத்தப்பட்ட சோதனைகளின் போது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து விற்பனையாளர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கீரிசம்பா மற்றும் சம்பா அரிசிகள் தொடர்பாக அதிக கவனம் செலுத்தி நாடளாவிய ரீதியில் தொடர்ந்து சோதனைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அதிகார சபை வெளியிட்ட அறிவிப்பில் மேலும் கூறப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ச போட்டியிட மாட்டார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் அம்பாந்தோட்டை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க தெரிவித்தார். சமல் ராஜபக்ச பிரதேச சபை தேர்தலில் தான் போட்டியிட உள்ளதாக சில தினங்களுக்கு முன்னர் பகிரங்கமாக அறிவித்திருந்தார். இந்நிலையில் இது தொடர்பில் கருத்துரைக்கும் போதே சாணக்க எம்பி மேற்படி தகவலை வெளியிட்டார். நகைச்சுவைக்காகவே சமல் ராஜபக்ச அப்படி ஒரு தகவலை வெளியிட்டார். அவர் தேர்தலில் போட்டியிட மாட்டார். நகைச்சுவையாக கருத்து வெளியிடும் சுதந்திரம் அவருக்கு இல்லையா என கூறியுள்ளார். வெலிவேரிய அரலிய கசதக சந்தை பகுதியில் துப்பாக்கி சூடு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இரவு ஒன்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி சூட்டு காயங்களுக்கு உள்ளான நபர் சிகிச்சைகளுக்காக கம்பகா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கி சூட்டில் உடுக்கம்போல பிரதேசத்தில் வசிக்கும் இருபத்தாறு வயதுடைய நபர் ஒருவர் காயமடைந்துள்ளார். துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் அல்லது சந்தேக நபர்கள் தொடர்பான விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. சம்பவம் தொடர்பில் வெளிவேறிய காவல்துறையினர் உள்ளிட்ட மூன்று விசாரணை குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஊழல் மோசடியாளர்கள் மாத்திரமின்றி குற்ற செயல்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கூட சட்டத்தின் முன் நிறுத்த முடியாது போயுள்ள நிலையில் ஜனாதிபதி anura திசாநாயக்க வெறும் வாய்ச்சொல் வீரர் மாத்திரமே என்பது தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஜனாதிபதி anura திசாநாயக்க வெறும் வாய்ச்சொல் வீரர் மாத்திரமே என்பது தற்போது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆட்சியை பொறுப்பேற்று இத்தனை மாதங்கள் கடந்துள்ள போதிலும் ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய ஒருவர் கூட இதுவரை சட்டத்தின் முன் நிறுத்தப்படவில்லை. அது ஒருபுறம் இருக்கையில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் கூட இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இரவு வேளைகளில் வீடு வீடாக சென்று அவரை தேடுகின்றனர். அதேபோன்று துப்பாக்கி சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய செவ்வந்தி என்ற சந்தேக நபரும் இன்னும் கைது செய்யப்படவில்லை. ஊழல் மோசடிக்காரர்களை கைது செய்வதாக கூறியவர்களுக்கு இவ்வாறான சந்தேக நபர்களை கூட கைது செய்ய முடியாத நிலைமையே காணப்படுகின்றது. மேலதிக வகுப்பொன்றில் மாணவன் ஒருவரை கொடூரமாக தாக்கிய ஆசிரியரும் இன்று தலைமறைவாகியுள்ளார். இவை அனைத்தையும் புறம் தள்ளி பதினைந்தாம் திகதி காலை குரங்குகளை பிடிக்குமாறு அரசு அறிவித்துள்ளது. இவ்வாறான செயற்பாடுகளால் அரசு கேலிக்குள்ளாகியுள்ளது. இது அரசின் இயலாமையின் வெளிப்பாடு என்பதை மக்கள் புரிந்து கொண்டுள்ளனர். ஜனாதிபதி anura திசாநாயக்கவும் அவர் தலைமையிலான அரசும் தோற்றுப்போயுள்ளன. பொய்களால் ஏமாற்றமடைந்து அதிருப்தியிலுள்ள மக்களை அதிலிருந்து மீட்பதற்கான பணிகளை பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக ஐக்கிய மக்கள் சக்தி முன்னெடுக்கும். அதற்கமைய உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெற்றியை பெற்றுக் கொள்ளும் இயலுமையையும் எமக்கு இருக்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய அடையாள அட்டை தகவல் உறுதிப்படுத்தல் கடிதங்கள் இன்னும் கிடைக்காத பரீட்சார்த்திகளுக்கு இந்த ஆண்டு சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றுவதற்கான சிறப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் உள்ள ஆள்பதிவு திணைக்களத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் மாகாண அலுவலகங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மூன்று பதினைந்து சனிக்கிழமை காலை எட்டு முப்பது மணி முதல் பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரை சம்பந்தப்பட்ட பரீட்சை விண்ணப்பதாரர்களுக்கு தேசிய அடையாள அட்டையில் உள்ள தகவல்களை உறுதிப்படுத்தும் கடிதங்களை வழங்குவதற்கு மட்டுமே திறந்திருக்கும். ஆள்பதிவு திணைக்களத்தின் அதிகாரப்பூர்வ வலைத்தளமான W W dot D R P dot G O V dot L K I பார்வையிட்டு தொடர்புடைய கடிதத்தை பதிவிறக்கம் செய்வதற்கான வசதிகளும் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த ஆண்டு சாதாரண தர பரீட்சைக்கு இன்னும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்காத விண்ணப்பதாரர்கள் அதிபர் அல்லது கிராம அலுவலரால் சான்றளிக்கப்பட்ட முறையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை கொண்டு வர வேண்டும் என்று மேலும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சாதாரண தர பரீட்சை மார்ச் பதினேழாம் தேதி நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் வைத்தியசாலையின் பெண் மருத்துவரை தகாத முறைக்கு உட்படுத்திய முன்னாள் ராணுவ வீரரை போலீசார் கடுமையாக தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பெண் மருத்துவரை தகாத முறைக்கு உட்படுத்திய சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட முன்னாள் படை வீரர் இந்த விடயத்தை நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். போலீசார் தம்மை கடுமையாக தாக்கியதாக அவர் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரை போலீசார் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியிருந்தனர். இதன்போது குறித்த சந்தேக நபர் நேராக நிற்க முடியாத காரணத்தினால் நீதவான் அவரை நேராக நிற்குமாறு பணித்துள்ளார். போலீசார் கடுமையாக தாக்கியதனால் தம்மால் நிமிர்ந்து நிற்க முடியவில்லை என சந்தேக நபர் நீதவானிடம் தெரிவித்துள்ளார். சந்தேக நபரை அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியிடம் முன்னிலைப்படுத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். மேலும் சந்தேக நபரை நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்ய நீதவான் போலீசாருக்கு அனுமதி வழங்கியுள்ளார்.
பிரித்தானியாவில் தேசிய சுகாதார சேவையின் செயற்பாடுகளை மேற்பார்வையிடும் அமைப்பான என் எச் எஸ் ரத்து செய்யப்பட உள்ளது. தேவையற்ற அதிகாரத்துவத்தை குறைப்பதே இந்த நடவடிக்கையின் நோக்கம் என்று பிரித்தானிய பிரதமர் கீத் ஸ்டார்மர் தெரிவித்தார். கிழக்கு நகரமான காலுக்கு பயணம் செய்த போது ஸ்டார்மர் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். நாட்டின் தேசிய சுகாதார சேவை கிட்டத்தட்ட முழு மக்களுக்கும் இலவச சுகாதார சேவையை வழங்குகிறது. நீண்ட காத்திருப்பு பட்டியல்கள் மற்றும் பல மருத்துவ ஊழல்களுக்காக அதிகரித்து வரும் விமர்சனங்களுக்கு உள்ளாகியுள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வழங்கப்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் மக்கள் ஏன் இரண்டு அடுக்கு அதிகாரத்துக்கு தங்கள் பணத்தை செலவிட வேண்டும் என்பதை நான் நேர்மையாக விளக்க முடியாது. அந்த பணத்தை செவிலியர்கள், மருத்துவர்கள், அறுவை சிகிச்சைகள், பொது மருத்துவர் நியமனங்கள் ஆகியவற்றுக்கு செலவிடலாம், செலவிட வேண்டும் என்று அவர் கூறினார். எனவே இன்று நாங்கள் அதிகாரத்துவத்தை குறைக்கப் போகிறோம் என்று நான் அறிவிக்க முடியும். உழைக்கும் மக்களின் முன்னுரிமைகளில் அரசாங்கத்தை மையப்படுத்தவும், பணத்தை முன்னணிக்கு மாற்றவும். என் எச் எஸ் இங்கிலாந்தை ஒழிப்பதன் மூலம் என் எச் எஸ் நிர்வாகத்தை மீண்டும் ஜனநாயக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறோம் என்றார் பிரதமர் கீத் ஸ்டார்மர்.